ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்து ஒட்டுன போஸ்டர்ல இப்படியும் பண்ணுவாங்களான்னு நினைச்சு கூட பார்க்கல அதிமுகவினர் வேதனை. அடடா, திமுக ஆட்சியில மின் கட்டண உயர்வு உயர்ந்ததை கண்டிச்சு கடுமையான வெயிலும் கூட பார்க்காம அதிமுகவினர் சிவகங்கையில ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரையிலிருந்து தகவல் தொழில்நுட்ப மாநில செயலாளர் விவிஆர் ராஜ் சத்தியன் தலைமை தாங்கினார். ஒரு பக்கம் பார்த்தா கொளுத்துற வெயில், அதிமுக காரங்க ஒரு பக்கம் ஆளுங்கட்சியை எதிர்த்து கோஷமும் எழுப்ப அந்த ஆர்ப்பாட்டமே களை கட்டிருச்சு. திடீர்னு மேடையில் பேசிட்டு இருந்த சிவகங்கை எம்எல்ஏ ஒரு குட்டி கதை சொன்னதும் கீழே இருந்த தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் விவிஆர் ராஜ் சத்யனும் தான் பங்குக்கும் ஒரு கதை சொல்லியே ஆகணும்ட்டு திடீர்னு மைக்கை வாங்கி பேச ஆரம்பிச்சாரு. அவர் ஒரு கையில பெட்ரோமாஸ் லைட்டை எடுத்து எல்லா பக்கத்துலையும் காட்டி கரண்ட் கட்டண உயர்வு பத்தியும் பாமாயில் எண்ணெய் வழங்காத பத்தியும் கண்டென்ட் ரைட்டா சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு கையில பெட்ரோமாஸ் லைட் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு எண்ணெயும் தேவை எரிக்கிறதுக்குன்னு சொல்லும்போது கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி மண்ணெண்ணெய் கூட வழங்கலை அப்படிங்கிறத சொன்னதும் உடனே அவரு இது சோலார்ல எரியக்கூடிய லைட்டை நான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல அங்கே ஒரு சின்ன ஒரு சிரிப்பலையும் உண்டாச்சு. உடனே அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரும் திமுக ஆட்சியை கண்டித்து கோஷங்களும் எழுப்ப இந்த ஆர்ப்பாட்டம் முடிவுக்கு வந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் கதத்துறை அமைச்சர் பாஸ்கரன் கலந்துக்கிட்டாரு. முன்னாள் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் கற்பக இளங்கோ, மானாமதுரை முன்னாள் எம்எல்ஏ நாகராஜன், கல்லல் தெற்கு ஒன்றிய செயலாளர் சேவியர் தாஸ், சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், நகர செயலாளர் என் எம் ராஜா, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டாங்க. கலகலப்பா நடந்து முடிஞ்ச இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கிறணும்னு மாவட்டம் முழுவதும் அதிமுக சார்பில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்து பிடிக்காத யாரோ ஒருத்தர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முகத்துல கருப்பா எதையோ தடை வச்சுட்டு போயிட்டாங்க. இதுதான் இப்ப இந்த பகுதியில் ரொம்பவே சர்ச்சைக்குரியதாக பேசப்படுது. இந்த போஸ்டரு ஆட்சியரக பகுதி, எம்எல்ஏ அலுவலகம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க. ஒரு போஸ்டர் கூட விடாம எல்லா போஸ்டர்லையும் அதை தடை வச்சிருக்கிறாங்க. என்னதான் நல்ல விஷயத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அதை தடுக்கிறதுக்கு பலதரப்பு முயற்சிகள் இருக்குது அப்படின்னு அரசியல் ஆர்வலர்களும் பொதுமக்களும் சொல்றாங்க.
போராட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
திமுக அரசு,
திமுக அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.